சிம்ம ராசிக்காரர்கள் பிறப்பில் இருந்தே தன்னம்பிக்கை, தைரியம் நிறைந்தவர்கள். நான் செய்வது சரியாகத்தான் இருக்கும் என்ற உட்புற ஒளி இவர்களின் உள்ளத்தில் எரியும் விளக்கு போல ஜொலிக்கிறது. எந்த வேலைகளை செய்தாலும் அது சாதாரண முயற்சிகள் அல்ல. ஒரு ராயல் அணுகுமுறை, ஒரு பெரிய கனவு, உயர்ந்த நோக்கம், இதுவே இவர்களுக்கு உலகத்தில் தனி அடையாளத்தை உருவாக்கி தருகிறது. ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வரும். ஆனால் சிம்ம ராசியினருக்கு வரும் ஒவ்வொரு சவாலுமே அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டாகவே மாறும். தோல்வியை கூட தங்களுக்கு பயனுள்ள பாடமாக மாற்றி புதிதாக எழும் சூரியனைப் போல எழுந்து நிற்பவர்கள் இவர்கள்தான். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களிடம் இருக்கும் அதிர்ஷ்டகாந்தம். அவர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதற்கு இந்த பிரபஞ்சமே அவருக்கு செயல்படும் ஒரு விசித்திர சக்தி அவர்களை சுற்றி உருவாகும். நேரம் சரியாகும், வாய்ப்புகள் தானாக கைக்கு வந்து சேரும். குறிப்பாக பெரிய பண விஷயங்கள் மற்றும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒப்பந்தங்கள் இவர்களுக்கு மிக எளிதாக உருவாகும். சில நேரங்களில் என்னால்தான் இது நடக்குதா என்று இவர்களே ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் இது சிம்ம ராசிக்காரர்களின் கர்ம பலமாகவே வருவது ஆகும். அவர்களின் தீயான ஆளுமை, உள்ளார்ந்த ஒளி, தைரியமான மனசு இவை சேர்ந்து ஒரு அசைக்க முடியாத அதிர்ஷ்டத்தை உருவாக்குகின்றன. மேலும் சிம்ம ராசிக்காரரிடம் இருக்கும் லீடர்ஷிப் எனர்ஜி காரணமாக அவர்கள் எந்த வேலைகளை செய்தாலும் உயர்ந்த நிலைக்கு போகும் வாய்ப்பு அதிகம். பணம் இவர்களுக்கு தானாக வந்து சேரும். ஆனால் இதன் ரகசியம் அவர்களின் உள் மனத்திறன், தன்னம்பிக்கை மற்றும் நேரடியாக செயல்படும் திறன். பெரிய முதலீடுகள், உயர்ந்த சம்பள வாய்ப்புகள், அரசாங்க தொடர்பான நன்மைகள், பிசினஸில் அதிசய வளர்ச்சி இவையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் சரியான நேரத்தில் எடுத்த ஒரு முடிவால் உருவாகும். இவர்களுக்கு வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் சிலருக்கு பிறவியில் இருந்தே இருக்கும், மற்றவர்களுக்கு விழுந்து எழுந்து அதன் பின்னர் கிடைக்கும். ஆனால் இப்படிப்பட்ட பண யோகத்தில் புகழும் மதிப்பும் எப்போதும் கூடவே வரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் சிங்கமாக நடந்தாலும் உள்ளத்தில் பாசமும் அக்கறையும் நிறைந்தவர்கள். அவர்கள் நேசிக்கிறவர்களுக்கு எல்லாவற்றையும் இழந்தாலும் நின்று கொடுப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் வரும் காதல் மிக தீவிரமான, வாழ்க்கை முழுவதும் நினைவில் இருக்கும் அனுபவமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் அவர்கள் ஒரு குடும்பம் மட்டுமல்ல, ஒரு முழு பேரரசை உருவாக்கும் விதமாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் உயர்வு, வீட்டில் பெரிய மாற்றங்கள், ஆடம்பர வாழ்வு, சமூகத்தில் மதிப்பு இவையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் நிற்கும் இடத்தில் தானே நிகழும். மேலும் சிம்மம் என்றால் லீடர்ஷிப். இவர்களின் கர்மா மிக வலிமையானது. மற்றவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களை வழிநடத்துவது, முன் உதாரணமாக நிற்பது, இது இவர்களின் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம். என் வாழ்க்கை என்றுமே பெரியதாகவே இருக்கும் என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள். பிறக்கும் போதே அப்படி இருக்கும். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு மின்னல் போல் பிரகாசித்து தங்கள் பெயரை காலத்தின் புத்தகத்தில் எழுதி விடுவார்கள். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் வீடு வாங்குவது சாதாரண சம்பவம் அல்ல. அது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு ராஜ நிலைக்கு அடியெடுத்து வைக்கும் நேரம். இந்த ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது சுவரும் கூரையும் அல்ல, ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு அச்சீவ்மெண்ட். வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட காலங்களில் இவர்களின் வீட்டுக்கான ஆசை திடீரென மிக வலுவாக உருவாகும். அதே நேரத்தில் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் இணைந்து இதுதான் நேரம் என்று பிரபஞ்சமே சொல்லும். குடும்பத்திற்கு பாதுகாப்பு, சமூகத்தில் உயர்வு, தன்னம்பிக்கையின் பலம் இவையெல்லாம் இணைந்து இவர்களின் கைகளை வலுப்படுத்தும். இந்த ராசிக்காரர்கள் வாங்கும் வீடு பெரும்பாலும் corner plot, white balcony, luxury facing போன்ற உயர்ந்த தரத்தில் இருக்கும். ஒரு முறை வீடு வாங்கிய பிறகு அவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய அத்தாரிட்டி எனர்ஜியுடன் பிரகாசிக்க தொடங்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் காரை வாங்கும்போது அது டிராவல் வசதிக்காக மட்டுமல்லாமல் அவர்களின் லைஃப் ஸ்டைலை டிஃபெண்ட் செய்யும் ஒரு ராயல் அப்கிரேட் ஆகும். இவர்களுக்கு திடீரென லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் அட்ராக்ஷன் உருவாகும் காலங்கள் உண்டு. அந்த நேரத்தில் தடைப்பட்டு இருந்த பணம் திடீரென கைக்கு வந்து சேரும். இஎம்ஐ அப்ரூவல்ஸ் நிமிடங்களில் அப்ரூவல் ஆகும். எதிர்பாராத ப்ரொமோஷன் அல்லது போனஸ் கூட இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களின் கார் தேர்வு quality, stylish, powerful engine, premium segment இப்படி ஒரே கன்வர்ஷனாக இருக்கும். பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்கள் வாங்கும் கார்கள் அவர்கள் கேரியரில் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் அவர்களின் சோசியல் இமேஜை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சேர்க்கும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது வெறும் நம்பர் அல்ல, அது அவர்களின் வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நிறைந்து இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெல்த் பேட்டர்ன் ஒரு கிராஃப் போல இருக்கும். நேராக மேலே போவது மட்டுமே தெரியும். தொடக்கத்தில் கஷ்டப்பட்டாலும் அவர்கள் ஒவ்வொரு அடி மூலம் பல படிகளை ஒரே நேரத்தில் ஏறி விடுவார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளைப் போல லேசானது அல்ல. இது ஃபயர் எனர்ஜியால் இயக்கப்படும் காஸ்மிக் பேட்டர்ன். இவர்களின் அதிர்ஷ்டம் திடீரென ட்ரிக்கர் ஆகும். அது பிரச்சனைகள் உருவாகும் முன்பே எச்சரிக்கை சிக்னல்களை அனுப்பும். திடீரென மனதில் பெரிய தீர்மானங்கள் உருவாகும். பழைய தடைகள் தானாகவே அகலும். அதிலும் முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் எப்போது பணம் சம்பாதிக்க தொடங்குகிறார்களோ அந்த நாளிலிருந்து அவர்களின் வாழ்க்கை தரம் முற்றிலும் மாறிவிடும். இவர்களுக்கு சாமானியமாக பணம் கைக்கு வராது. அடிக்கடி பெரும் தொகையாக ஒரு அலை போல திடீரென கிடைக்கும். பலருக்கு கிடைக்காத வாய்ப்புகள் இவர்களின் கதவை தட்டி கொண்டு வரும். நீண்ட காலமாக இழுபறியாக கிடந்த வேலைகள் திடீரென முடிவுக்கு வரும். செல்வத்தின் கதவு திறந்தால் அதை யாராலும் மூட முடியாது என்ற பழமொழி சிம்ம ராசிக்காரர்களுக்குத்தான் சரியாக பொருந்தும். இவர்கள் எடுத்த ஒரு முடிவு கூட அவர்களுக்கு பெரிய அளவில் லாபத்தையும் உயர்வையும் தந்துவிடும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இவர்களின் பண நிலை நிலையானதாக மாறும். அதற்கு பிறகு இவர்களின் செல்வ உயர்வு தொடர்ச்சியாக பெருகும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் திருமணம் ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அது இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும் தெய்வீக இணைவு. இவர்களின் வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமைதி, புரிதல் மற்றும் ஆதரவு தருபவராக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் புதிய ஒளி பெருகும். வீடு, குடும்பம், உறவுகள் எல்லாம் இணைந்து நிலையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். இவர்களின் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் முன்னேற்றம், மதிப்பு, மகிழ்ச்சி மற்றும் உயர்வு கொண்டதாக அமையும். சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திருமணத்திற்கு பிறகு பல மடங்கு பெருகும் என்பது மிகப்பெரிய உண்மை. அதே போல சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நேரங்கள் அப்படியே மறைமுக ஆசீர்வாதங்களாக இருக்கும். ஆரம்பத்தில் பிரச்சனை போல தோன்றினாலும் பின்னர் அதுவே பெரிய நன்மைக்கு வழிவகுக்கும். எதிர்பாராத மனிதர்கள் உதவி செய்ய வருவார்கள். அதே போல எதிர்பாராத இடத்திலிருந்து பாராட்டுகள், வரவுகள் மற்றும் உயர்வுகள் கிடைக்கும். இது எப்படி நடந்தது என்று இவர்களே ஆச்சரியப்படும் தருணங்கள் நெருக்கமாக வந்து சேரும். எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி இவர்களை தேடி வரும். சிம்மராசிக்காரர்கள் கீழே விழுந்தாலும் எப்போதும் மிக உயரமாக எழுவார்கள். இந்த எழுச்சியே இவர்களின் மறைமுக தெய்வீக சக்தி. சிம்மராசிக்காரர்கள் வேலை என்றாலே தங்களின் முழு திறமைகளையும் பயன்படுத்துவார்கள். இவர்கள் பேசிய இடத்தில் வலிமை இருக்கும், எடுத்து சொல்லிய இடத்தில் தெளிவு இருக்கும். இதனால் எந்த துறைக்கு சென்றாலும் இவர்களுக்கு தலைமை பொறுப்பு, உயர்ந்த பதவி, பெரிய குழுவை வழிநடத்தும் வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும். தடைகள் வருவது இயல்பே. ஆனால் சிம்மராசிக்காரர்களின் முயற்சி எப்போதும் வெற்றி அடைந்துவிடும். காலப்போக்கில் இவர்களின் தொழில் நிலை மிகுந்த உயர்ந்த கட்டத்திற்கு செல்வது அவர்களுக்கென்று எழுதப்பட்ட விதி. பணியிடத்தில் மரியாதை, சமூகத்தில் கண்ணியம், குடும்பத்தில் பெருமை இவை அனைத்தும் இவர்களிடம் இணைந்தே வரும். மேலும் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சிவ ஸ்துதிகளை பாராயணம் செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் என்பதால் தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணித்து ஆதித்ய கிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது நல்லது. மனக்கவலைகள் தீர திங்கட்கிழமைகளில் அம்மனுக்கு மல்லிகை மலர்களை சாற்றி தீபம் ஏற்றி வணங்கலாம். அன்பும் பாசமும் நிறைந்த சிம்ம ராசிக்காரர்களே, அடுத்த மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ள உடனே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.